ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சாஃப்டான ஒரு கிச்சடி தான் செய்ய போகிறேன். தக்காளி கிச்சடி. இது வந்து நம்ம வந்து டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நைட் டின்னருக்கும் வச்சுக்கலாம், இல்லை இடையில ஏதாவது பசிக்குதா டக்குன்னு அதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாயில் வச்சோன்னே கரைஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு க ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிலோ பிடிக்கும் இந்த ரவை. இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் அந்த வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி. இஞ்சி வந்து இந்த சைஸில் நான் ஒரு பாதி எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் ஒரு மூணு பச்சை மிளகா. அந்த கொ காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்களாம் சாப்பிட்றனால ஒரு சின்ன பச்சை மிளகாயை ஒரு மூணு போட்டிருக்கிறேன் இந்த இந்த சைஸில். அப்புறம் ஒரு மூணு தக்காளி, இந்த சைஸ் தக்காளி, இந்த மாதிரி தக்காளி ஒரு மூணு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்த பருப்பு, அப்புறம் ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு. நீங்கள் எது செஞ்சாலும் கிராம்பு வந்து கம்மியாக போடுங்க, ஏன்னா அது ரொம்ப காரம் அடிக்கும். நீங்கள் பட்டை கூட ஒன்று சேர்த்து போட்டுக்கலாம், ஆனால் கிராம்பு மட்டும் கம்மியாக தான் போடணும். பத்து முந்திரி எடுத்து வச்சுக்கிறேன். முந்திரி வந்து உங்கள் விருப்பம்தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இதே போதும். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இந்த ரவையை வந்து நம்ம வந்து நெய்யில் வறுக்கணும். இது வறுத்த ரவை தான், நான் வறுத்து தான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் செய்யும்போது கொஞ்சம் நெய் ஊற்றி நான் கொஞ்சம் வறுத்துக்கிறேன். இது வந்து வறுத்துட்டு எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு அந்த ரவையை போட்டிருக்கேன், ஒரு டம்ளர் ரவையை போட்டிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன் நான். இந்த நெய்யில் வறுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்த ரவை தான் நான் வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்து நம்ம தாளிக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், ரவையை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். சில பேர் பிகினர்ஸாக இருந்தால் ரவை வந்து எப்படி நம்ம வறுத்து அது என்ன இதில் எடுக்கணும்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம ரவையை ஒரு நெய்யில் வறுக்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும், அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அது தெரியல அப்படின்னா, வாசனை தெரியல அப்படின்னாக்கா ரவை வறுத்துன்னு இப்படி கையில் எடுத்தோம்னா இப்படி எடுக்க முடியாது, கையில் இப்படி பிடிக்க முடியாது, சூடாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் பார்த்து நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி எடுத்தாக்கா கையிலேருந்து கீழே உழுகுது, தொட முடியாது ரவையை. அந்த ஸ்டேஜு. இப்போ வந்து நம்ம எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் அதே அந்த ரவை வறுத்த அதே கடாய் தான் வச்சுருக்கிறேன். நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். எப்போவுமே வந்து உப்புமா அப்படின்னாலே நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்கள்கிட்ட நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் சி சாரி ஒரு ஸ்பூன் கட கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இதிலே நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு அதையும் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் நம்ம வதக்கும் போது காரம் கம்மியாயிரும். கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ நான் வந்து இஞ்சி போடுறேன். இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயமே போட்டால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வ வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணுன்ட்டு இல்லை. இதுலேயே நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த முந்திரியும் போட்டுக்கலாம். முந்திரி ஃபஸ்ட்டே போட்டோம்னா ரொம்ப ப்ரௌன் ஆயிடுது, அது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. அதனால தான் நான் இப்போ வெங்காயம் போடும்போது போட்டேன். இப்போ இது வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப இதுக்கு வந்து ரொம்ப வதங்கணும்னா இல்லை, உப்புமாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சமாக வதக்கினா போதும். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொதிச்சோடனே ரவையை போட வேண்டியதுதான். இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சம் அங்கங்கே தக்காளியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து ரவை தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. நான் வந்து ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றுவேன். அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னாக்கா மூணு மூன்றரை கூட ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் சேர்த்தி ஊற்றுறேன். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு கால் டம்ளர் மட்டும் சேர்த்தி ஊற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த உப்பு கணக்கே தெரிய மாட்டேங்குது, எச்சா போயிடுது. கொஞ்சம் கொதிச்சோடனே டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த கொத்தமல்லியை நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சோடனே நம்ம ரவையை போட வேண்டியதான். போட்டு ஒரு அஞ்சே நிமிஷம் சிம்மில் வச்சிட்டோம்னா ரவை வெந்துடும். இது நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அது பத்து நிமிஷம் தாங்க இந்த உப்புமா செய்கிறதுக்கு டைம் ஆகும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம், சரியாக இருந்தால் வச்சுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ரவையை போட்டுக்கலாம். இப்படி என்ன தனியாக இருக்கான்னு நினைக்காதீங்க, அது நல்லா வத்திரும். இப்போ நம்ம நல்லா மூடி வச்சுட்டு ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஆஃப் பண்ணிடலாம். நெய் உங்கள் விருப்பம் தான், உங்களுக்கு வேணுன்னா ஊற்றிக்கோங்க.
துணியை போட்டு தொடச்சி.
நல்லா ஒரு கிளறி கிளறி வச்சுட்டு மூடிட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். அருமையான டிஷ் இது, மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, அருமையான ஒரு தக்காளி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இது வந்து சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி அப்படி எதோட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இன்றைக்கி தக்காளி சட்னியும் புதினா சட்னியும் வச்சுருக்குறோம். இதோட தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.